எங்கள் அம்மாவை பாருங்கள், வந்து சாணி வலிச்சு கோலம் போட்டு போயிட்டாங்க. எனக்கு பின்னாடி பொங்க பூவும் வச்சுட்டு போயிருக்காங்க. நான் ஒரு 5:30க்கு போல் தான் வந்தேன் டயாலிசிஸ் முடிச்சுட்டு. கஷ்டமாக தான் இருக்குது. நான் வீடையும் எதுவுமே இது பண்ணலை. இன்றைக்கி இதெல்லாம் பழசெல்லாம் போட்டு எரிப்பாங்களாமே, ஒன்றுமே நாங்கள் பண்ணலை. காலையிலே ஒரு கமெண்ட் பார்த்தேன். அது என்னது, இந்த இதெல்லாம் ஒரு பொழப்பா, காசு வர்றதுக்கு வேண்டி என்ன வேணால் பண்ணுவாங்க போல், மக்களே மக்களேன்ட்டு யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டே மைண்டு இதாகிட்டு மக்களேன்னு சொன்னாலே ஒரு மாதிரி இருக்குது இப்போது அவங்க சொன்னதுலேருந்து. நான்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துட்டு ஏதோ இதில் ஏதோ வீடியோ போடுறதுனால ஏதோ நம்மளோட நாலஞ்சு கமெண்ட் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்துட்டு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகி அப்படி இருப்பேன். இப்போ நான் ரொம்ப லோவாக இருக்கும்போதெல்லாம் அந்த கமெண்ட் கண்ணில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான். ஏன்னா நம்மளை ரொம்பவும் கீழே தள்ளி கொண்டு போயிடும். அதனால் நான் அந்த கமெண்டெல்லாம் டெலீட் பண்ணிட்டேன் மக்களே. காலையில் என் வீடியோவில் என்னத்தை பார்த்தாங்கன்னு தெரியல, ஏதோ காசு லட்ச லட்சமாக சம்பாதிச்ச மாதிரி வேறு கமெண்ட் போட்டிருந்தாங்க. பரவாயில்ல, அந்த மாதிரி கமெண்டெல்லாம் பார்த்தோன்னா எப்போ தெரியுமா நம்மளுக்கு டிமோட்டிவேட் ஆகுதுன்னா, இந்த மாதிரி டயாலிசிஸ் முடிச்சுட்டு நம்மளே முடியாமல் வந்து உட்காந்துருப்போமா, அப்போ வந்து ஒரு 4-5 பாசிட்டிவ் கமெண்ட் வந்துச்சுன்னா நம்மளை பூஸ்டப் பண்ணிடும். இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்டை பார்த்தோன்னா வந்து டோட்டலாக நம்மளை கீழே தள்ளிடும். அதனால் வந்து அந்த கமெண்ட்டு இன்னைக்கு காலையில் இருந்துச்சு, பார்த்தேன். சரி டெலீட் பண்ணிடுவோன்னு டெலீட் பண்ணி விட்டேன். இந்த வருஷம் நாங்கள் பொங்கல்லாம் கொண்டாடலை. அதனால் நான் எதுவும் கோலம் மட்டும் போடணும். என் பொண்ணு நம்ம விநாயகர் வரைகிறேன் இங்கே இங்கேன்னுட்டு இருந்தா. எங்கள் அம்மா ஆல்ரெடி விநாயகர் வரைய அங்கே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, நீ வரைஞ்சி தானே கலர் கொடுக்கேன்ட்டு. கோலத்தை மட்டும் போட்டுட்டு நம்மளோட பொங்கலை வந்து முடிச்சிக்க வேண்டிதான். எல்லாத்துக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி போகின்னு நினைக்கிறேன். அதுவுமே எப்படி கொண்டாடுவாங்கன்னு தெரியல. எல்லாம் தீ பற்ற வச்சதை பார்த்துருக்கேன். அதனால் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். மக்கள் எல்லாரும் happy ah கொண்டாடுங்க.